ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம டீ போட போகிறோம். வீட்டிலே நம்ம சுலபமாக போடக்கூடிய புத்துணர்ச்சி தரக்கூடிய டீ எப்படி போடலான்றதை பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், 2 ஏலக்காய், அவ்வளோதான் நமக்கு தேவை. இது ரெண்டுமே நம்ம சின்ன உரல் வச்சு நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துப்போம். இப்போ அடுப்பில் நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. இதை அப்படியே நம்ம கொதித்து வர வைக்கணும். இன்னொரு அடுப்பில் நம்ம வந்து இதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம்.
வைக்க போகிறோம்.
உங்களுக்கு நல்லா டிக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியை குறைச்சிக்கலாம். டீ தூள், சர்க்கரை, நம்ம நசுக்கி வச்ச இஞ்சி ஏலக்காய், இதை நம்ம வந்து இந்த மாதிரி கொதிக்கும் போது போட்டுக்கலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா தகதகன்னு கொதிக்கும் போது நம்ம போட்டுப்போம். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து டீ தூள் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். உங்களுக்கு நல்லா டிகாஷன் ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட டீ தூள் ஆட் பண்ணி நல்லா சுண்ட வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு சர்க்கரை நம்ம போட்டுக்கிறோம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சுண்ட வச்சுக்கலாம். இப்போ பால் பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து பாலில் வந்து நம்ம அந்த டிகாஷனை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுருவோம். இது கொஞ்சம் நேரம் கொதித்து நல்லா ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லே. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான டீ ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please, thank you.